அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற பிப்ரவரி 27 அமாவாசை நிகழ்கிறது. அமாவாசை அப்படின்னு சொன்னாலே நம்மளுடைய நினைவுக்கு முதல்ல வர்றது பித்ருக்கள் வழிபாடு, முன்னோர்களின் வழிபாடு, இறந்தவர்களுக்குரிய வழிபாட்டு நாளாகவும் திதியாகவும் பார்க்கப்படுது. அதை தவிர்த்து பார்த்தோம் அப்படின்னா இறை வழிபாட்டை மேற்கொள்வாங்க. சிவபெருமான் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு, அம்மன் வழிபாடு, இந்த மாதிரியான வழிபாடுகளை மேற்கொள்வாங்க. ஒரு சிலர் இஷ்ட தெய்வ வழிபாட்டையும் மேற்கொள்வாங்க. இவ்வாறாக அமாவாசை திதி அப்படின்னு வந்தாலே இறை வழிபாடு, முன்னோர்களுக்கான வழிபாடு, தாந்திரீக பரிகாரங்கள் அப்படின்னு பல விஷயங்கள் நடைபெறும் அப்படின்னு சொல்லலாம். அதிசக்தி நிறைந்த ஒரு அமாவாசை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அமாவாசை அப்படின்னு வந்தாலே அதிசக்தி நிறைந்த ஒரு நாளாக இருக்கும். அந்த திதி நாளில் நாம் மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு விரத வழிபாடுகளுக்கும் பல்வேறு மடங்கு பன்மடங்கு பலன்கள் கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லிட்டு ஐதீகம் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் ஆன்மீக ரீதியாக இப்போ இவ்வாறாக மகத்துவம் பெற்றிருக்கக்கூடிய இந்த அமாவாசை திதியில் நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது ஜோதிட ரீதியாக ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. அந்த வகையில் கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு அமாவாசை திதி அன்று நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, அவர்களுடைய குடும்ப வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை எப்படி இருக்க போகிறது, உத்தியோகம், தொழில், வியாபாரம், பணியிடச் சூழல் எவ்வாறு அமைய பெறப்போகிறது, பொருளாதார நிலைமை, நிதி வளமை எவ்வாறு இருக்க பெறப்போகிறது, பெண்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்கள் உருவாகும், ஆண்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெறும், மாணவர்களுக்கு இந்த காலம் சுபிக்ஷத்தை தருமா, இந்த மாதிரியான பலதரப்பட்ட கேள்விகள் எழும். இந்த கேள்விகளுக்கான பதிலை தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது கும்பராசிக்காரர்களுக்கு அதிசக்தி நிறைந்த அமாவாசை தினத்தன்று நிகழக்கூடிய கிரக மாற்றம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமாவாசை தினத்தன்று நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் கூட கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு இது ஒரு கலவையான நிலைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களினுடைய அமைப்பு பெரும்பாலும் உங்களுக்கு சாதகமான நிலைகளை உருவாக்கினாலும் கூட சில அசுப கிரகங்களினுடைய மாற்றம் அப்படிங்கிறது சில விஷயங்களில் ஏற்றத்தாழ்வுகளையும் போராட்டங்களையும் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் அமையப்பெறலாம். பெரும்பாலும் இந்த காலம் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது அப்படிங்கிறதுனால பெரிய அளவில் பயம் கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. இருந்தாலும் சில விஷயங்களில் சிந்தித்து செயலாற்றுவது, உடனுக்குடன் முடிவெடுக்காமல் இருக்கிறது, அவசரப்படாமல் இருக்கிறது, அலட்சியமாக இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் தவிர்த்தீங்க அப்படின்னா இந்த காலம் உங்களுக்கு சுபமாக அமைய வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல வகைகளில் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய வகையிலையும் அமைய பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். நிதி ரீதியாக பலதரப்பட்ட நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கப்பெற வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே மாதிரி மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா தந்தை வழி உறவுகளால் ஆதாயம் உண்டாகும். பணவரவு கணிசமாகவே உயர ஆரம்பிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் நிலவுங்க. உறவினர்கள் வருகையும் அதனால் மகிழ்ச்சியும் ஏற்படலாம். உறவினர்களிடத்துல எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாகும். சிலருக்கு வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் இருக்க. புதிய முயற்சிகளில் வெற்றியும் கிடைக்கப்பெறுவீங்க. எதிரிகளினுடைய தொல்லை இல்லாமல் போகும். உங்களுடைய முயற்சிகளுக்கு மனைவி, மகள் உள்ளிட்ட குடும்ப பெண்கள் பக்கபலமாகவே இருப்பாங்க. ஆனால் மாத பிற்பகுதியில் விலை உயர்ந்த நகை மற்றும் பொருட்களை இரவல் தரவோ வாங்கவோ வேண்டாங்க. வீட்டில் பொருட்கள் களவு போகக்கூடும் அப்படிங்கிறதுனால எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லது. உடல் ஆரோக்கியம் மேம்படும். அலுவலகத்தில் ஓரளவுக்கு முன்னேற்றமான சூழ்நிலையே காணப்படுங்க. எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கப்பெறுவீங்க. சக ஊழியர்கள் உங்கள் பணிகளில் ஒத்துழைப்பும் தருவாங்க. உங்கள் கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்படும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கிறதுல இருந்த தடைகளும் விலக ஆரம்பிக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கப்பெறும். அரசாங்கத்திடம் எதிர்பார்த்த லைசன்ஸ் போன்ற விஷயங்கள் எளிதாகவே முடியுங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய எண்ணம் இருக்கு அப்படின்னா அதற்கான முயற்சிகளில் இந்த காலத்தில் நீங்கள் ஈடுபடலாம். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மாதத்தினுடைய பெரும் பகுதி மகிழ்ச்சி தருவதாகவே இருக்கும். கணவரிடம் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாகும். உறவினர்களிடையே மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். அலுவலகத்திற்கு செல்லும் பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கப்பெறுவீங்க. பணவரவு திருப்தி தருவதாகவே இருக்கும். காரியங்கள் அனுகூலமாகவே முடியும். குடும்பத்தில் வசதி வாய்ப்புகள் பெருகும். வீட்டில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் குடிகொள்ளும். பெண்களால் நன்மைகள் உண்டாக பெறுவீங்க. புதிய ஆடை ஆபரணங்களினுடைய சேர்க்கை உண்டாக பெறுவீங்க. சகோதர வகைகளில் உதவிகள் கிடைக்குங்க. உறவினர்களால் நன்மைகளும் ஏற்படலாம். குடும்ப தேவைகள் ஒவ்வொன்றாக நிறைவேறும். தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். பெண்களால் நன்மை உண்டாகும். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக முடியும். பூர்வீக சொத்து பிரச்சனையில் பொறுமையை கடைபிடிக்க பாருங்க. சிலருக்கு தடைப்பட்ட திருமணம் கூடி வரும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகும்.
குடும்பத்துடன் கோவிலுக்கு சென்று பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. வெளியூர் பயணங்களின் போது கைப்பொருட்களை பத்திரமா பார்த்து கொள்ளுங்க. அலுவலகத்தில் உற்சாகமாக செயல்படுவீங்க. உங்களுடைய ஆலோசனைகள் நிர்வாகத்தினரால் ஏற்றுக்கொள்ளப்படும். மேலதிகாரிகளின் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். சிலருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு.
அதே மாதிரி ஆரோக்கிய விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அலட்சியத்தோடு செயல்படக்கூடிய பட்சத்தில் உடல் உபாதைகள் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் மற்றொரு புறம் மருத்துவ செலவுகளும் ஏற்படலாம். இது கிரகங்களினுடைய அமைப்பின் காரணமாக இந்த விஷயங்கள் உங்களுக்கு நடக்கத்தான் செய்யும். இருப்பினும் நீங்கள் அதிலிருந்து வெளியே வரணும் அப்படின்னா நீங்கள் தான் கொஞ்சம் உஷாராக நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நிம்மதி கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் விலக ஆரம்பிக்கும். வியாபாரம், தொழில் அப்படிங்கிறது கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு லாபத்தை அடைவது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான். இருந்தாலும் உங்களுடைய கடுமையான உழைப்பின் காரணமாக திருப்திகரமான லாபத்தை நீங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். நிலுவையில் இருந்த பணம் கைக்கு வந்து சேர்றதுல சிறிது கால தாமதத்திற்கு பிறகு வந்து சேர வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி எதிர்காலத்திற்கு தேவையான முன்னேற்றத்தை தரக்கூடிய சில முயற்சிகளில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் இறங்குவீங்க. அதே சமயம் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருப்பது ரொம்ப அவசியம். அதே மாதிரி சின்ன சின்ன தோல்விகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. தோல்விகளை கண்டு துவண்டு போயிடாதீங்க. விடாமுயற்சி இந்த காலம் உங்களுக்கு பல விஷயங்கள்ல விஸ்வரூப வெற்றியை பெற்றுத்தரும் அப்படிங்கிறத நினைவில் வைத்து செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமைய பெறப்போகிறது. வேலை செய்யக்கூடிய இடத்துல கொஞ்சம் அனுசரணை தேவைங்க. முன் கோபத்தை இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறைத்து கொள்ளுங்க. சொத்து சுகம் வாங்குறதுல இருந்து வந்த தடைகள் நீங்க பெறுவீங்க. பெரியவர்களினுடைய ஆசீர்வாதம் கிடைக்கப்பெறும். குடும்பத்துல சந்தோஷம் பிறக்கும். இருப்பினும் குடும்ப ரீதியாக சில விஷயங்கள்ல நீங்க எதிர்பார்த்தது கொஞ்சம் நடக்கிறதுல காலதாமதம் ஆகத்தான் செய்யும். அது எந்த விஷயமாக இருந்தாலும் சரி. அதே மாதிரி புதிய முயற்சிகளை சிறிது காலத்திற்கு தள்ளி போடுங்க. புதிய வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வர கூடுதலான வாய்ப்புகள் இருக்கு. சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா வேலையில இடமாற்றம் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. பொருளாதார நிலை சற்று ஏற்ற இறக்கமாகத்தாங்க இருக்கும். வியாபாரத்துல இருந்து வந்த தடைகள் அனைத்துமே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக விலகி ஓரளவுக்கு முன்னேற்றம் காண்பதற்கான வாய்ப்பு தென்பட ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி புதிய தொழில் துவங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வங்கி கடன் முயற்சி இந்த காலகட்டத்தில் மேற்கொள்ளலாம். எதிரிகளினுடைய பிரச்சனைகள் மறைமுகமாகவே உங்களை வந்து சேரும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருப்பது அவசியமாகிறது. புது உறவுகள் குடும்பத்தில் சேர்வதற்கும் வாய்ப்புகள் வந்து இந்த காலகட்டத்தில் இருக்குங்க. மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் குழப்பமான மனநிலை உங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். எந்த ஒரு வேலையையும் தெளிவாக செய்ய மாட்டீங்க. ஒரு வேலையை துவங்கும் போது அதற்கான பிரச்சனை உங்களோடு ஒட்டிக்கொள்ளும். இதனால இழுபறிகள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் உங்களுடைய விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றியை கொடுக்கும். இறைவனினுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக உங்களுக்கு இருக்கு அப்படிங்கிறதுனால நீங்க தாராளமாக முயற்சிகளை வந்து மேற்கொள்ளலாம். அதே மாதிரி வியாபாரத்துல கொஞ்சம் கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியமான ஒன்று. அன்றாட வேலையை அன்றாட முடிப்பது நல்லது. அதே மாதிரி ஒன்று மட்டுமே சிக்கலுக்கான தீர்வு, அதாவது உங்களுடைய வேலையை அன்றன்றைக்கு முடிக்கிறது மட்டும்தான் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை உங்களால் தவிர்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி மொத்த வேலையையும் ஒன்றாக செய்து கொள்ளலாம் அப்படின்னு ஒருபோதும் தள்ளி வைத்து விடாதீங்க. அதுதான் இந்த காலத்திற்கு உங்களுக்கான பாடமாக அமையப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால்